ஆத்தூர் சித்தையன்கோட்டை பேரூராட்சி ஜமாத் சார்பில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பக்ரீத் பண்டிகை முன்னிட்டு சிறப்பு தொழுகை. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் சித்தையன்கோட்டை பேரூராட்சி ஜமாத் சார்பில் பழைய பள்ளிவாசல் மைதானத்தில் அமைந்துள்ள திடலில் ஹஜ்ரத் ஹபீப் ரஹ்மான் தலைமையில் இஸ்லாமியர்களின் ஹஜ் பெருநாள் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் உலக மக்கள் அமைதிக்காகவும் சகோதரத்துவத்துக்காகவும் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்று ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி சகோதரத்துவத்தை பகிர்ந்து கொண்டனர். மேலும் இதை பற்றி இஸ்லாமிய பெருமக்கள் சிலரிடம் கேட்கும்போது அவர்கள் கூறியதாவது: பக்ரீத் திருநாள் என்பது இறை தூதர் இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமிய நாட்காட்டியின் 12வது மாதமான துல்ஹஜ் மாதம் 10ஆம் நாள் கொண்டாடப்படும் முக்கிய பண்டிகையான தியாக திருநாள் என்னும் ஹஜ் பெருநாள் கொண்டாடப்படுகின்றது. இந்த தியாக திருநாளில் ஒரு சிறப்பம்சம், இஸ்லாமியர்கள் தங்கள் வீட்டில் ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவற்றை இறைவனின் பெயரால் பலியிடுகின்றனர். பின்னர் அதன் இறைச்சியை 3 சம பங்குகளாக பிரித்து ஒரு பங்கை அண்டை வீட்டார் மற்றும் நண்பர்களுக்கும், மற்றொரு பங்கை ஏழைகளுக்கும் கொடுத்துவிட்டு மூன்றாவது பங்கை தங்கள் தேவைகளுக்கு பயன்படுத்துகின்றனர் என அவர்கள் தரப்பில் கூறப்படுகின்றன. மேலும் இந்த சிறப்பு தொழுகையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு உலக நன்மைக்காக கூட்டு பிரார்த்தனை மேற்கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டினர்.
الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر كبيرا والحمد لله كثيرا.
சத்தம் உங்களை தூக்க வேணாம், எத்தனை பேர் கூடியிருக்கிறது. அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து.
இங்கே பாரு, இந்த அறுக்கிறதுக்குள்ளேயே.